என்னவளே 42. வாழ்க்கையில் நீ சந்திக்க நேரிடும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கு முன்னால் விளையும் நன்மை தீமைகளும் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளுமே காரணமாகும் என்று கிருஷ்ணரின் போதனைகள் குமரனின் காதில் எதிரொலித்துக் கொண்டே இருக்க, பெரியவர்களை அழைத்துக் கொண்டு செல்லும் பிருத்திவிராஜை வேதனையோடு தான் பார்த்திருந்தார் குமரன். அவருடைய எண்ணங்கள் முந்தைய நாள் மாலைக்கு சென்றது. முதல் நாள் நீதிமன்றத்தின் முடித்துக்கொண்டு அவர் கிளம்ப எத்தனிக்கையில் அவர் முன்பு வந்து நின்றான் ஆகாஷ். புருவ முடிச்சுக்களுடன் யோசனையாக அவனை பார்த்து கொண்டே நேரத்தையும் பார்த்தார். தனியாக பேச வேண்டும் என்றார். தனக்கு பாதுகாவலாக இருந்தவர்களை அவருடைய பிரத்யேக அறையில் இருந்து வெளியே அனுப்பிவிட்டு அவனிடம் பேச அமர்ந்தவர் முதலில் கேட்ட கேள்வி, வெண்ணிலாவையும் தேன்மொழியையும் நம்ம வீட்டில் விட்டுட்டியா என்றுதான். விட்டுட்டேன் சித்தப்பா என்று அவருக்கு பதில் கொடுத்து கொண்டே கதவை தாள் போட்டுவிட்டு வந்து அமர்ந்தான். அவனின் நடவடிக்கைகள் புதிதாகவும் புதிராகவும் இருந்தாலும் ஏதோ முக்கியமான விஷயம் என்று மட்டும் அவருக்கு தோன்றியது. எதுவாகினும் அவனை கூறட்டும் என்று அமைதி காத்தவர் அவனை ஆழ்ந்து நோக்கிக் கொண்டிருந்தார். ஆகாஷ் முதல் நாள் இரவு தேன்மொழி அவனிடம் பகிர்ந்து கொண்டதையும், அன்று தான் நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று பிருத்திவிராஜ் எனும் ஒருவனை சந்தித்ததையும், அதன் பிறகு அவனை தன்னுடைய தோப்பு வீட்டிற்கு அழைத்துச் சென்று பேசிய அனைத்தையுமே ஒன்று விடாமல் பகிர்ந்து கொண்டான். அவன் வார்த்தைகளை மட்டும் நம்பாமல் அவன் வைத்திருந்த ஆதாரங்களையும் பார்த்துவிட்டு வந்ததாக ஆகாஷ் கூறியவுடனே அவருக்கு அது யார் என்று விளங்கிவிட்டது. நிறைய வழக்குகளை அவர் பார்த்திருந்தாலும் அவரின் வாழ்வோடு பிணைந்திருந்த இந்த வழக்கை அவரால் மறந்திருக்க முடியவில்லை. அவரின் அமைதியை பார்த்த ஆகாஷ் அவர் யோசனையில் ஆழ்ந்திருப்பதை பார்த்துவிட்டு, என்ன சித்தப்பா என்று கேட்டான். அவர் ஒன்றுமில்லை என்று தலையாட்டினார். இருவருமாக சில மணி நேரம் ஆலோசித்தார்கள். தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். அவன் திரும்பி தன்னை தாக்க முயற்சிக்க கூட இல்லை என்பதை ஆகாஷ் சற்று ஆதங்கத்துடன் தான் பகிர்ந்து கொண்டான். வழக்குகள் வாதாடுதல், உண்மை பொய்மை, சாட்சிகள், நீதி நேர்மை என்று வரும்போது அதில் நிறைய மனிதர்கள் அதனால் பாதிக்கப்படுவார்கள்தான். ஆனால் அவர்கள் குற்றம் இழைத்திருப்பவர்களாகவோ அல்லது குற்றத்தை சார்ந்த உறவினர்களாகவோ குற்றத்தின் பின்னணியில் இருப்பவர்களாகவோ இருப்பார்கள். இந்த வழக்கிலும் அப்படி ஒருவன்தான் பிருத்திவிராஜ் எனும் மனிதன் என்று குமரனால் கடந்து போக முடியவில்லை. ஏனென்றால் மீண்டும் அது தன் வாழ்க்கையோடு, தன் மகளின் வாழ்க்கையோடு பிணைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் இது அவர்களை தேடி வந்த வழக்கு இல்லை.
அவரே தேடிச் சென்ற வழக்கு. கதிரேசன் தப்பித்து விடக்கூடாது என்ற ஒரே எண்ணத்திற்கு தேவைக்கு அதிகமாகவே அவர் இனிய நிலாவை சாட்சியாக சாட்சி கூண்டில் ஏற்றியிருந்தார். அதுவே வளரும் ஒரு குழந்தையின் வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கிறது என்பதை அவரின் மனமும் அவருக்கு வலிக்க வலிக்க உணர்த்தி கொண்டிருந்தது. அவர்களின் குடும்பமே தவறிழைத்திருக்கிறது, அதனால் தண்டனையும் அடைந்திருக்கிறார்கள் என்று ஏனோ இதை அவரால் ஒதுக்கிச் செல்ல முடியவில்லை. தவறு செய்யாத அந்த சிறு பிள்ளையை தன்னுடைய பிள்ளையாக எண்ணி பார்க்கும்போது அவனுடைய வேதனையையும் தனிமையையும் ஆற்றாமையையும் ஒரு ஆண்மகனாக புரிந்து கொண்டார். அவனின் வேதனையை ஒரு மகனாக உள்வாங்கிக் கொள்ள நினைத்தார். இப்பொழுது ஒரு தந்தையாக அவன் வந்து நிற்பதையும் அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பெருமூச்சை இழுத்து விட்டவர் ஆகாஷுடன் கிளம்புவதற்கு முன்பாக தனக்கு கீழே வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியை அழைத்தவர் தனக்கு தெரிந்த விவரங்களை கூறி அவனை பற்றியும் அவன் குடும்பத்தை பற்றியும் முக்கியமாக கதிரேசனை பற்றியும் அறிந்து வர சொல்லியிருந்தார். முதலில் சிறைச்சாலையிலிருந்து விசாரிக்க சொல்லி இருந்தார். நேற்று இரவே சிறைச்சாலையில் சென்ற அந்த அதிகாரி விசாரித்துவிட்டு சிறைச்சாலையில் நடந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டவர் அவர்கள் எப்பொழுது விடுதலையானார்கள் என்றும் பகிர்ந்து கொண்டார். அரசியின் உயிரிழப்பும் பூலோகத்தின் உயிரிழப்பும் அப்போதே அவர்கள் கேள்விப்பட்டிருந்தனர். ஆனால் அதன் பிறகு மற்றவர்களை தன்னுடைய வேலை பளுவால் மறந்திருந்தவர் அடுத்தடுத்து ஒவ்வொருவராக எப்பொழுது இறந்தார்கள், எப்பொழுது விடுதலையானார்கள் என்று கேட்டு தெரிந்து கொண்டார். அதை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் பிருத்திவியை பற்றி தெரிந்திருக்கவில்லை. அவனும் அடுத்த நாளே தன் வீட்டிற்கு வந்து நிற்பான் என்று ஆகாஷ் போலவே அவரும் எதிர்பார்த்திருக்கவில்லை. காலையில் குடும்பம் சகிதமாக நின்று அவர்களை பார்க்கும் போதே சிறிதாக அவருக்கு பொறி தட்டியது. நின்றிருந்தவனின் முகம் தாடியை மீறி வீங்கி இருந்ததும் கண்களை சுற்றி அடிபட்டது போல இருந்ததும் நன்றாக தெரிய ஆகாஷ் சொன்னவன் இவன்தான் என்று யூகித்திருந்தார். ஆனால் எதுவாகிலும் அவர்களே சொல்லட்டும் என்று பொறுமை காத்தார். அவனுடைய நடத்தை, செயல்பாடுகள், பேச்சு என்று அனைத்தையும் பொறுமையாக உள்வாங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தார். அடுத்த நாள் காலையிலேயே குழந்தைகளை பார்க்க வந்த அந்த ஊந்துதலும் தன் குழந்தைகள் மீது வைத்திருக்கும் அன்பும் அவனின் பரிதவிப்பும் அவருக்கு தெல்ல தெளிவாக அவனின் மனநிலையை காட்டியிருந்தது. ஆகாஷின் வாய்மொழியாக கேட்டதை விட நேரில் அவனை உணர்வு பூர்வமாக பார்க்கும்போது குமரனால் மட்டுமல்லாமல் வீட்டிலிருந்த மற்றவர்களாலும் அவனுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள உள்வாங்க முடிந்திருந்தது. ஆனால் தன்னுடைய பெண் அதை ஏற்க தயாராக இல்லை எனும்போது அவரும் பாவம் என்ன செய்வார்? ஏனென்றால் அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அவளுடைய பாதிப்பு என்பது தங்களை விட அதிகம் என்பதை அவர் உணர்ந்தே இருந்தார். ஒரு சகோதரனாக சரவணனும் தினேஷும் தங்கைக்கு துணையாக இருப்பதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. மனதின் ஓரத்தில் சிறு சந்தோஷமும் எழுந்தது. ஆனால் மகளின் எதிர்காலம், குழந்தைகளின் எதிர்காலத்தை எண்ணி பார்க்கும்போது குழந்தையின் அழுகுரலை கேட்டபோது மீண்டும் நெஞ்சினுள்ளே சிறு வலி தோன்றியது.
அவன் சென்றுவிட்ட பிறகும் அலையடித்து ஓய்ந்தது போலதான் இருந்தது அந்த வீடு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போவோர்கள் விட்டு கொடுப்பதில்லை என்ற வார்த்தைகளை உணராமல் பேசிக் கொண்டிருந்த தன்னுடைய மக்கட் செல்வங்களின் மீது இருந்த வருத்தம் தான் அது. பிருத்திவிராஜ் சென்ற பிறகு அங்கு அமைதியே நிலவ குமரன் மட்டுமல்லாமல் பெரியவர்களிடமிருந்தும் பெருமூச்சு வெளியேறுதல் மட்டுமே கேட்டது. அனைவரையும் சுற்றி ஒரு பார்வை பார்த்த தினேஷ் சரவணனுக்கு கஞ்சாடை செய்ய சரவணன் கை தாங்கலாகவே வெண்ணிலாவை அவளது அறைக்கு அழைத்துச் சென்றான். அறையில் விட்டுவிட்டு ஓய்வெடுக்கச் சொல்லி கூறினான். அவளுக்கும் உடல் மனம் என்று ஓய்ந்திருந்தது. அந்த தனிமையும் அப்பொழுது தேவைப்பட்டது. சரவணன் மீண்டும் போய் தன் தந்தையிடம் வாதம் புரிந்து கொண்டிருப்பது அவள் காதுகளில் நன்றாகவே கேட்டது. அவள் ஓய்ந்து தலையை பிடித்து அமர்ந்த நொடி அம்பென பாய்ந்து வந்து அவளை கட்டி கொண்டான் கார்த்திகேயன். அனிச்சை செயலாக அவளும் அவனை அணைத்து கொண்டு யோசித்தாள். மதியழகி மட்டுமே அவனிடம் சென்றாள் அல்லவா? இவன் அவனை நோக்கி செல்லவே இல்லை. அப்படி என்றால் இவனுக்கு தந்தை தேவையில்லையா என்ற எண்ணம் மேலெழுந்தது. ஆனால் அவனிடம் கேட்கும் தைரியம் அவளுக்கு அப்பொழுது இருந்திருக்கவில்லை. குழந்தைகள் இருவருமே தந்தைக்காக ஏங்கியது அவளுக்கும் நன்றாகவே தெரியும். கார்த்திகேயன் தன்னை சமாதானப்படுத்துவதும் தனக்காக மட்டுமே அவன் மனதளவில் அதை யோசிக்கிறான் என்றும் அவளுக்கு தெரியும். இப்பொழுது அவள் கேட்டு அவன் இல்லை என்று சொல்லிவிட்டால் உடைந்து விடுவாள், முழுவதுமாக உடைந்து விடுவாள். ஏற்கனவே உடைந்து விட்டிருந்தவளை அவன்தான் செங்கலை வைத்து கட்டி கொண்டிருந்தான். அதை மேலும் உடைக்கும் எண்ணமின்றி அமைதியாக அவனை ஆறத் தழுவியிருக்க சற்று நேரத்தில் அந்த அறைக்குள் நுழைந்த மதியழகி அவர்கள் இருவரையும் ஏக்கமாக பார்த்தபடி தூரமாக நின்றிருந்தாள். அவள் தயங்கி நிற்பதும் தன்னிடம் ஏதோ கேட்க நினைப்பதும் வெண்ணிலாவிற்கு நன்றாக புரிந்தது. கண்களால் தன்னிடம் வா என்று அழைத்தாள். அழைத்த அடுத்த நொடி அவளும் ஓடி வந்து கட்டிலின் மீது ஏறி அவளை பின்புறமாக கட்டிக்கொண்டாள். ஒரு தாயால் குழந்தைகளிடம் கோபித்துக் கொள்ள முடியுமா? முடியவில்லை அவளாலும். அதுவும் சிறு குழந்தை. அவளுடைய ஏக்கங்களை நேரில் பார்க்கும்போது தன்னுடைய தந்தை என்ற பாச பிணைப்பில் சென்று விட்டிருக்கிறாள் என்பது அவளுக்கு புரிந்தது. அவளாக கேட்காத வரையிலும் தானாக அதை பற்றி வாயை திறப்பதில்லை என்று முடிவிற்கு வந்திருந்த வெண்ணிலா சற்று நேரம் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். வெளியே இன்னும் வாக்குவாதங்களும் பேச்சுக்களும் நடந்து கொண்டுதான் இருந்தது. எப்பொழுதுமே பெரியவர்களின் முன்பு ஓங்கி ஒலிக்காத தினேஷின் குரலும் சரவணனின் குரலும் ஓங்கி ஒலிக்க அடுத்தடுத்த சமரச பேச்சுக்களாக கணேசன், ஆகாஷ், குமரன் என்று பேச்சுக்கள் அவள் காதுகளில் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. சற்றென்று தான் அவளுக்கு அந்த சிந்தனை தட்டியது. தன் எண்ணம் போன போக்கை எண்ணி அதிர்ந்தாள். இதென்ன, தான் இவனை அவர்களின் தந்தையாக பாவித்து யோசித்துக் கொண்டிருப்பது? அவளின் மனம் அவனை இவர்களுடைய தந்தையாக எண்ண தொடங்கிவிட்டதா? அந்த எண்ணமே அவளுக்கு உவப்பாக இல்லை. முகத்தை சுளித்தாள்.
நெஞ்சம் கொந்தளித்தது. கண்களை கரித்து கொண்டு வந்தது. அவளுடைய இதயம் ஜதி தாளம் தப்பி வாசிக்க ஆரம்பித்தது. அப்படியே கண்களை மூடினாள். விழ தயாராயிருந்த நீர் மகனின் மீது விழுந்து தெறித்தது. அதை உணர்ந்தவன் உடனே அவளிடம் இருந்து விலகி எப்பொழுதும் போல தன் சட்டையை கொண்டு அவள் கண்களை துடைத்தான். சட்டையை தூக்க முடியாமல் தூக்கி கஷ்டப்பட்டு கட்டிலின் மேல் ஏறி அவன் கண்களை துடைத்த விதம் அவள் மனதில் மழைச்சாரலாக இருந்தது. உள்ளே கொதித்துக் கொண்டிருந்த நெருப்பை அது அணைக்க வல்லதாக இருந்தது. அந்த குழந்தையின் அன்பு அவளுக்கு சொல்லனா நிம்மதியை அந்நேரத்தில் தந்தது என்பதுதான் உண்மை. சோகங்கள் மட்டும் வாழ்க்கையை நிர்ணயிப்பதில்லை. கண்ணுக்கு தெரியாத சில சின்ன சின்ன சந்தோஷங்களும் வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அன்று நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக அவளை சுழற்றி கொண்டே இருந்தது. தனக்கு மட்டும் வாழ்க்கையில் நிம்மதியே கிடைக்காதா? தான் மட்டும் எந்த தவறும் செய்யாமல் தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டுமா? அப்படி என்ன செய்து விட்டேன் நான்? எதற்காக இவ்வளவு பெரிய தண்டனை? பிரச்சனைகளை எதிர்கொண்டு எல்லாம் முடிந்துவிட்டது என்று ஓய்ந்து அமரும்போது மீண்டும் எல்லாம் துளிர்த்து எழுந்து தலை தூக்குகிறதே எதனால்? ஆயிரம் கேள்விகள் வண்டாக அவள் இதயத்தை குடைந்து கொண்டேதான் இருந்தது. தன்னுடையவர்களை தனக்கு எதிராக திரும்புவார்கள் என்று தெரியாத இந்த நிலை தனக்கு தேவைதானா என்று ஏதேதோ எண்ணங்களில் அவளின் மனம் சுழன்று கொண்டே இருந்தது. அன்று வேலைக்கு யாரும் செல்லவில்லை. அவரவர்களுக்கு வேலை சம்பந்தமாக அலைபேசி வரும்போது அதை எடுத்து அன்று தாங்கள் விடுப்பு என்று கூறிவிட்டு அவர்கள் பேச்சுக்களும் வாதங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. இவன் தன் வாழ்க்கையில் வந்திருக்கவே வேண்டாம் என்ற எண்ணம் வலுப்பெற அதன் சங்கிலி பிணையாக இன்னொரு எண்ணமும் எழுந்தது. இவன் தன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இந்த முத்தான இரண்டு குழந்தைகள் தனக்கென்று இருந்திருக்காதே, அதற்கு பதிலாக வேறு குழந்தைகள் இருந்திருக்கும் என்று இன்னொரு மனம் எடுத்து கூற, அவளுக்கு வேறு குழந்தைகள் வேண்டுமா அல்லது இதே குழந்தைகள் வேண்டுமா? இல்லை, இதுதான் தன்னுடைய குழந்தைகள், இவர்கள்தான் தனக்கானவர்கள். இவன் இப்படியே சென்றுவிட்டால் நன்றாக இருக்கும், தனக்கு தொல்லை தராமல் இருந்தாலே போதும் என்ற எண்ணம் வலுக்க ஆரம்பித்தது. ஏதேதோ எண்ணங்களில் மனம் கொதித்துக் கொண்டிருக்க அவள் அறையின் உள்ளே நுழைந்தார் பங்கஜம். யாரையும் பார்த்து யாரிடமும் பேசும் நிலையில் அவள் அப்பொழுது சுத்தமாக இல்லை. அவளுக்கு தனிமை தேவைப்பட்டது. ஆனால் அவளுடைய குழந்தைகள் அந்த தனிமைக்கு இடையூறாக இல்லை என்பதுதான் உண்மை. அது அவளுடைய குழந்தைகள், அவளின் சரிபாதி. அவர்களை எப்பொழுதும் தொல்லையாக நினைக்கவில்லை அவள். எப்பொழுதும் போல இப்பொழுதும் அவளுக்கு ஆறுதலாக இருப்பது அவர்கள் மட்டுமே. அவர்களின் மழலை மொழியும் அருகாமை மட்டுமே அவளை ஆற்றும் வல்லமை படைத்தது. வாழ்வின் ஆதாரமாக இருப்பதும் அவர்கள் மட்டுமே. பேச வருவதற்கு முன்பாகவே, பாட்டி பிளீஸ், நான் தனியா இருக்கணும்.
எதுவும் என்கிட்ட இப்ப பேச வேணாம் என்று கூறிவிட அவளுக்கான நேரத்தையும் தனிமையையும் கொடுத்துவிட்டு அவரும் விலகி சென்று விட்டார். அன்று முழுவதுமே அந்த வீடு சூனியமாகத்தான் இருந்தது. ஏதோ துக்கம் நடந்த வீடு போலத்தான் இருந்தது. உணவு உண்ணும் எண்ணம் கூட இல்லாமல் இருந்தார்கள் அனைவருமே. பிருத்திவி வைத்துவிட்டு போன ஆதாரங்கள் அந்த நடுக்கூடத்தில் கேட்பாரற்றுதான் இருந்தது. பெரியவர்களுக்கு அதை எடுத்து ஆராயும் எண்ணம் இல்லை. அவனின் சிறுவயது புகைப்படம் ஒன்றே போதும் அது அவனுடைய குழந்தைகள் என்று தெல்ல தெளிவாக தெரிவதற்கும், அவனின் இப்போதைய மனநிலை பாதிப்பு என்று அவர்கள் அனைவரும் நேரிலேயே பார்த்திருக்க பழைய விஷயங்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. அதற்கான சூழ்நிலையும் வீட்டில் அமையவில்லை என்பதுதான் உண்மை. சிறியவர்களுக்கு அதை ஆராய்வது அவசியமில்லை என்று தோன்றியது. ஏனென்றால் அப்படி ஒருவனை தேவையில்லை என்று நினைக்கிறார்கள் அவர்கள். அவர்களும் அவன் வைத்துவிட்ட சென்ற பொருட்களிடம் நெருங்கவே இல்லை. அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய தங்கையின் மனநிலை ரொம்ப முக்கியம். குழந்தைகளும் அதற்கு அப்பால்தான். ஏற்கனவே வருத்தத்தில் இருப்பவளை மேலும் வருத்தத்தில் ஆழ்த்த அவர்கள் நினைக்கவில்லை. எவ்வளவு பேசினாலும் வாதங்கள் புரிந்தாலும் தங்களின் எண்ண ஓட்டத்தையும் பிருத்திவியின் மனப்பாங்கையும் மன போராட்டத்தையும் எடுத்து கூறினாலும் அவர்கள் புரிந்து கொள்ளும் நிலையில் இல்லை. புரிந்து கொள்ள தயாராகவும் இல்லை. கொக்குக்கு மீன் மட்டுமே பிரதானம் என்று அமர்ந்திருக்கும் அவர்களிடம் பேசுவதை வீணென்று பெரியவர்களுக்கு தாமதமாகத்தான் புரிந்தது. சிறுவயதில் இருந்து தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டேதான் வந்து கொண்டிருக்கிறான் அவன். யாரோ செய்த தவறுகளுக்கெல்லாம் தண்டனையை அவன் மட்டுமே அனுபவித்திருக்கிறான். இப்பொழுதும் அவன் செய்த தவறுக்கான தண்டனை, ஆனால் மனம்தான் அதை ஏற்க மறுத்தது. ஒருவேளை அந்த தண்டனை அவனுக்கு மட்டும் என்றால் கூட அவன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பான். ஆனால் அதை தன் குழந்தைகளும் ஏற்பதுதான் அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்களும் சேர்ந்து அதில் பாதிக்கப்படுவதைத்தான் அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்பொழுது அதை அவன் சரி செய்யாவிட்டால் இன்னொரு பிருத்திவிராஜாக அவனுடைய மகனும் மகளும் வளர்ந்து நிற்பார்கள். அவனுடைய மனமே அவனிடம் கேள்வி கேட்டது, இதையெல்லாம் நீ ஏன் அப்பொழுது யோசிக்கவில்லை என்று. யோசித்தான் தான். ஆனால் தன்னுடைய பாவங்களை விட பழியுணர்ச்சி அப்பொழுது மேலோங்கி இருந்தது. குழந்தையை முதன் முதலில் அவள் கருவறையில் பார்த்த பிறகு அந்த பழி உணர்ச்சி எங்கோ காணாமல் போயிருந்தது. அதுவும் இரட்டை குழந்தைகள் என்று தெரிந்த போது மிகப்பெரிய பாவச் செயலை செய்து விட்டோம், 3 பேரை தண்டித்து விட்டோம் என்ற குற்ற உணர்ச்சியே அவனை நிம்மதி இல்லாமல் தவிக்க வைத்தது. அவனுடைய தவறு பூதாகாரமாக தெரிந்தது. அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் தத்தளித்தான். அதற்காக விருப்பமில்லாத பெண்ணை தன்னுடன் வைத்திருக்க முடியாதே. அவள் தன்னுடன் இருப்பதை விட தன் குடும்பத்துடன் இருப்பதை விரும்புகிறாள் என்று தெரிந்த போது அவர்களுடனே இருக்கட்டும் என்று தான் அவனும் அவளை அனுப்ப முடிவு செய்தது. அவளிடம் 1000 காரணங்கள் கூறினாலும் அவன் மனதில் இருந்ததை அவன் மட்டுமே அறிவான். தன் பாவத்திற்கான தண்டனையை தன் குழந்தைகள் அனுபவித்த அந்த நொடி உள்ளுக்குள் மறித்து விட்டிருந்தான் அவன். குழந்தைகளை கையில் ஏந்திய அந்த நொடி தன்னை போல இந்த குழந்தைகளும் தவறே செய்யாமல் தண்டனையை அனுபவிக்க வேண்டுமா என்று அவன் மனமே அவனிடம் கூப்பாடு போட ஆரம்பித்துவிட அதற்கு அவனே காரணகர்த்தா ஆகிவிட்டதுதான் விதியின் ஆட்டம் என்பதோ செய்வதறியாத நிலையில்தான் அவன் அவர்களை அப்படியே விட்டு சென்றது. ஒருவேளை அன்றே தன் தவறை உணர்ந்திருந்தானோ அப்பொழுது அவர்களிடம் சென்று மன்னிப்பு யாசித்திருக்க வேண்டுமோ என்று அவனுடைய இன்னொரு மனது அவனிடம் கேள்வி கேட்டது. குழந்தைகளா அல்லது பழி உணர்ச்சியா என்று மத்தளமாக துடித்தவன் இப்பொழுது சென்று நின்றாலும் அவர்கள் தன்னிடம் குழந்தைகளை கொடுத்து விடுவார்களா என்ற மிகப்பெரிய கேள்வியும் அவன் முன்பு எழுந்து நின்றது. அவன் குழந்தைகளுக்காக பரிதவித்தான் தான். வெண்ணிலாவிற்காகவும் மிகவும் மன வருத்தப்பட்டான். அவளின் மீது தோன்றிவிட்ட காதல் வேறு அவனையும் சோதித்துக் கொண்டிருந்தது. அதற்காக அவளை மீண்டும் சிறை எடுக்க கூட அவனது மனது அவனுக்கு வலியுறுத்தி கொண்டிருந்தது. அவளுக்காக மட்டுமே அதை அவன் செய்யாதிருந்தான். குழந்தைகளை எடுத்துக்கொண்டு சென்று விடலாமா என்ற எண்ணம் தோன்றிய போதும் தாயும் குழந்தையையும் பிரித்து தான் படும் வேதனை தன் குழந்தைகளுக்கு வேண்டாம் என்ற ஒரே நோக்கத்தில்தான் அதையும் அவன் செய்யாதிருந்தான். ஆனால் தவறை ஒப்புக்கொண்டு அவர்கள் முன்பு சென்று நிற்கும் தைரியம் அப்பொழுது அவனுக்கு வந்திருக்கவில்லை. குழந்தைகளும் அவளும் நிம்மதியாக வேணும் இருக்கட்டும் என்ற நிலையில் அங்கிருந்து ஜெர்மனிக்கு சென்றவனுக்கு இப்பொழுது எல்லாமே தவறு என்ற பெரிய எண்ணம் எழுந்து நின்றது. அப்பொழுதே தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு யாசித்திருக்க வேண்டுமோ? அப்படி செய்திருந்தால் குழந்தையின் வளர்ச்சிகளையாவது தன்னால் பார்த்திருக்க முடிந்திருக்குமே என்ற ஏக்க பெருமூச்சு மட்டுமே அவனிடம் எஞ்சி இருந்தது. ஒருவேளை தான் இன்னொருவரின் பெண்ணிற்கு தண்டனை கொடுத்ததால் தான் கடவுள் தன் குழந்தைகளுக்கு தண்டனை கொடுக்கிறாரோ என்ற எண்ணமும் தோன்றி அவனை இம்சித்தது. வாழ்க்கையில் ஒரு முறை தவறியதற்கு கடவுள் தன்னை இத்தனை முறை தண்டிக்க வேண்டுமா என்ற எண்ணம் தோன்றியது. ஒரு முறை என்னை மன்னிக்க மாட்டாயா வெண்ணிலா என்று மனம் பிதற்ற ஆரம்பித்தது. நீ அவளை மன்னித்தாயா? அவள் எத்தனை முறை கெஞ்சினாள்? தன்னுடைய தவறே இல்லை என்றும் தன் தந்தை தவறு செய்திருக்க மாட்டார் என்றும் எத்தனை முறை உன்னிடம் வாதிட்டு பேசியிருப்பாள். அப்பொழுதெல்லாம் நீ இறங்கினாயா? இப்பொழுது அவளை இறங்க சொல்வதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? அவள் கேட்பது நியாயம்தானே? தனக்கு என்ன அருகதை இருக்கிறது அவளுடன் வாழ? அது குழந்தைகளுக்காகவே என்றாலும் தன்னை ஏற்றுக்கொள் என்று கேட்பதற்குத்தான் அவனுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று அவனின் மனமே அவனை கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தது. மனம் முழுவதும் ரணமாக வலித்தது. அவர்கள் மூவருமாக ஊர் வந்து சேரும்போது இரவை தொட்டு விட்டிருந்தது.
இதற்கு நடுவே சந்தானமும் செல்வியும் அடிக்கடி அவர்களுக்கு அலைபேசியில் தொடர்பு கொண்டதும், அவர்கள் வாகனத்தில் வரும்போது மட்டுமே அவர்களுக்கு பதில் அளித்ததும், அவர்கள் வீட்டை அடையும் போது வாசலிலேயே அமர்ந்து காத்து கொண்டிருந்தனர் இருவரும். சந்தானத்தின் ஒரு வயது குழந்தை அங்கு தத்தி தவழ்ந்து கொண்டிருக்க அவனுடைய மனைவி முகிலினி அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அண்ணன் தங்கை இருவரும் படிகளில் அமர்ந்து வாசலையே தான் பார்த்திருந்தனர். அவர்கள் வாகனம் நுழைந்ததும் தோட்டக்காரன் வாயில் கதவை திறந்துவிட உள்ளே வந்த வாகனத்தை நிறுத்துவதற்கு முன்பாகவே இருவரும் வாகனத்தின் அருகில் வந்து நின்றிருந்தனர். சொக்கலிங்கம் இறங்கியவுடன், என்ன ஆச்சுப்பா? அவங்க வீட்டுல எதுவும் பிரச்சனை இல்லையே? போன் பண்ணா எடுக்கவே இல்ல. எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா? கிளம்பி வந்துடலாம்னு கூட தோணுச்சு. உங்க வார்த்தையை தட்ட முடியாம தான் அமைதியா இருந்தேன் என்று சந்தானம் படபடத்து கொண்டிருக்க செல்வி தன் தாயிடம் சென்று, என்ன ஆச்சுமா என்று நலிந்த குரலில் அவர் காதை கடித்தாள். ஆழ்ந்த பெருமூச்சு எடுத்து விட்டவர் பதிலளிக்கும் நிலையில் இல்லை. தலையை இரு பக்கமும் மாட்டியவர், உள்ள போலாமா முதல்ல என்றார் மீனாட்சி. வண்டியின் கதவை சாத்திவிட்டு இறங்கிய பிருத்திவியின் பார்வை சந்தானத்தின் மகனின் புறம்தான் சென்றது. சுற்றி இருந்த யாரையும் பொருட்படுத்தாமல் தவழ்ந்து கொண்டிருந்த அந்த குழந்தையின் அருகில் சென்றவன் அதை தன் கையில் தூக்கினான். அங்கே நின்றிருந்த முகிலினிடம், குழந்தையோட பெயர் என்னம்மா என்று கேட்டான். அருள் அழகன் அண்ணா என்றாள் சந்தானத்தின் மனைவி. அழகன்தான் என்று அவன் மனம் மொழிய, கொஞ்ச நேரம் இவனை நான் வச்சிருக்கட்டுமாமா என்று அவளிடம் கேட்க அவள் சம்மதமாக தலையாட்டினாள். கை கால் அலம்பிட்டு வந்துடுறேன் என்று அருள் அழகனை அவளிடமே கொடுத்தான். உள்ளே வேகமாக சென்றான் தன் அறையை நோக்கி. அவர்களின் முகச்சோர்வும் உடல் தளர்வுமே அங்கு ஏதோ நடந்திருக்கிறது என்பதை அப்பட்டமாக வீட்டில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூறியது. பிருத்திவியின் செய்கையையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆழ்ந்த பெருமூச்சு மட்டுமே அவர்களால் வெளியிட முடிந்தது. உள்ளே நுழைந்த சொக்கலிங்கம் வரவேற்பறையில் இருந்த சோஃபாவில் ஓய்ந்து போய் அமர அவர் அருகிலேயே தரையில் சம்மணமிட்டு அமர்ந்தார் மீனாட்சி. என்ன ஆச்சுப்பா என்று பொறுமையாக அவர் அருகில் அமர்ந்தபடி சந்தானம் கேட்க செல்வி அவர் என்ன பதில் கூறப் போகிறார் என்று ஆர்வமாக பார்த்திருந்தாள். நீண்ட மூச்சை இழுத்து விட்டவர், என்னத்த சொல்றது சந்தானம், நம்ம வீட்டு பையன் தப்பு செஞ்சிருக்கான், அவங்க வீட்டுக்குள்ள உக்காந்து பேசுற அருகதை அது நமக்கு இல்லவே இல்லை. ஆனா அவங்க பேசி அனுப்புனதே பெரிய விஷயம்னு தான் தோணுச்சு. பொண்ணோட அப்பா கூட பிருத்திவிய மன்னிச்சிட்டாரு, குழந்தைகளுக்காக ஏத்துக்க சொல்லியும் சொல்றாரு. ஆனா பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு யாருக்காகவும், ஏன் குழந்தைகளுக்காகவும் கூட பிருத்திவியை ஏத்துக்க தயாரா இல்ல. ஆனா அதுல அந்த பொண்ணையும் குறை சொல்லிட முடியாது. நம்ம பையன் பெரிய தப்பு செஞ்சிருக்கான். தப்புன்னு சொல்றதை விட பெரிய பாவத்தை செஞ்சிருக்கான். பிருத்திவியோட பொண்ணு நீங்க தான் என்னோட அப்பாவான்னு கேட்கும் போது ரொம்ப உடைஞ்சு போயிட்டான். என்னாலேயே ராஜா அப்படி பார்க்க முடியல.
ஆனா யாரும் எதுவும் பண்ண முடியாது. அந்த பொண்ணா மனசு இறங்கினா மட்டும்தான் முடியும். ஆனா அது ரொம்ப கஷ்டம்னு இப்ப தோணுது என்று கூறியவரின் குரல் சற்று கவலையாகவே ஒலித்தது. அவர் மனதளவிலும் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது சந்தானத்திற்கு நன்றாக புரிந்தது. ஒன்று மகன் போல வளர்த்தவன் அவ்வளவு பெரிய தவறை செய்துவிட்டு வந்தது. அதற்கான தண்டனையை அவன் மட்டும் அல்லாமல் அந்த பெண்ணும் குழந்தைகளும் அனுபவிப்பது. யார் என்ன சொல்லிவிட முடியும்? அங்கு சற்று நேரம் அமைதியே நிலவியது. பிருத்திவிராஜ் குளித்துவிட்டு வந்தான் என்பது அவன் உடை மாற்றுவதிலும் புத்துணர்ச்சியிலும் தெரிந்தது. வந்தவன் சந்தானத்தின் மனைவியிடம் குழந்தைக்காக கை நீட்ட அவளும் குழந்தையை அவன் கையில் கொடுத்தாள். அருள் அழகனை கொஞ்சிக் கொண்டே தன் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டான் பிருத்திவிராஜ். அவனது மன உணர்வை அங்கிருந்த அனைவராலும் புரிந்து கொள்ள முடிந்தது. சரிப்பா, நீங்க எல்லாம் குளிச்சுட்டு வாங்க, காலையிலிருந்து சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க என்று கூற அவரும் ஆமோதிப்பாக தலையசைத்துவிட்டு அவருடைய அறையை நோக்கி சென்று விட்டார். தன் குழந்தையுடன் நேரம் செலவழிக்க முடியாத அந்த விதியை நொந்து கொண்டவன் அந்த ஆற்றாமையை அருள் அழகனுடன் போக்கிக் கொண்டிருந்தான் பிருத்திவிராஜ். கதவு தட்டும் ஓசையில் திரும்பி பார்த்தான். அங்கே செல்வி தான் நின்றிருந்தாள். குழந்தை வாங்கத்தான் வந்திருக்கிறாள் போல என்று புருவ முடிச்சுக்களுடன் அவன் அவளை பார்க்க, உள்ள வரட்டுமா மாமா என்று கேட்டாள் அவள். உள்ள வா செல்வி, குழந்தை அழாம தான் இருக்கான் என்று அவன் பேச அவனின் எதிரில் இருந்த சேரில் வந்து அமர்ந்தவள், மாமா காயத்துக்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாமே, அப்பதான் சீக்கிரம் சரியாகும் என்று அவனின் மீது அக்கறையாக அவள் பேச, வேண்டா செல்வி, இந்த வலியை விட மனசுல இருக்க வலிதான் ரொம்ப அதிகமா இருக்கு, அதுக்கு மருந்து ஏதாவது இருந்தா கொடு என்று கேட்டான். அவள் திகைத்து விழித்தாள். அவளிடம் கேட்பது அவனுக்கு அபத்தமாகத்தான் இருந்தது. ஆனால் பிதற்றுகிறான் என்பது அவளுக்கும் நன்றாக புரிந்தது. மாமா, நான் சின்ன பொண்ணுதான், ஆனா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க என்று செல்வி கூற, ம் என்றவன் அவளை ஊன்றி பார்த்தான். அவங்க அதான் வெண்ணிலா, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் மாமா, எல்லாம் உடனே நடக்கும்னு எதிர்பார்க்க கூடாது. நீங்களும் பாவம்னு தான் எனக்கு தோணுது, ஆனா அவங்களும் பாவம் தானே. எந்த தப்பும் பண்ணாம குழந்தைங்களை சுமந்து எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. அதையெல்லாம் தூர தூக்கி எறிஞ்சிட்டு உடனே எல்லாம் செய்ய முடியாது மாமா என்று கூற, ஒரு பெண்ணாக அவள் இன்னொரு பெண்ணின் மனநிலையை புரிந்து கொண்டவளாய் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள் செல்வி. எனக்கு அது புரியலன்னு சொல்றியா செல்வி என்று அவன் அவளிடமே கேட்டான்.
இல்ல மாமா, உங்களுக்கு புரியலன்னு நான் சொல்ல வரல. நீங்களா இப்படி பண்ணிருக்கீங்கன்னு என்னாலேயே நம்ப முடியல. அதை ஜீரணிக்கவ எனக்கு நேரம் தேவைப்பட்டுச்சு. இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு நாள் கணக்காவது ஆகும் இல்லையா எல்லாத்தையும் ஜீரணிக்க என்று கேட்ட அவளின் வார்த்தைகள் எவ்வளவு சத்தியமானது என்பது அவனுக்கு புரிந்தது. எல்லாம் உடனே நடந்துடணும்னு நானும் எதிர்பார்க்கல செல்வி. கேட்ட உடனே அவங்களும் சம்மதிச்சிருவாங்கன்னு நினைச்செல்லாம் நான் அங்க போகல. ஆனா வெண்ணிலா பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் மனசுக்குள்ள குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து என்னால மீள முடியல என்றான் கலங்கிய குரலில். இதற்கு அமைதியாக தலை குனிந்தவள் மீண்டும் அவனை விழி உயர்த்தி பார்த்தாள். அவங்களோட மனசு இதை விட ரணமா இருக்கும் மாமா. நம்ம சமுதாயத்துல ஆண்கள் தவறு செஞ்சா அத பெரிய விஷயமா பேசுறதே இல்ல. ஆனா பெண்கள் தவறே செய்யலனாலும் அவங்கள குத்தி கிழிக்க ஆரம்பிச்சிடுவாங்க மாமா. உங்களோட மனசாட்சி தான் உங்களை குத்தி கிழிக்குது. ஆனா வெண்ணிலாவை சுத்தி இருந்த சொந்தங்கள் ஊருன்னு எல்லாரோட வார்த்தைகளும் குத்தி கிழிச்சிருப்பாங்க. அதை தாங்கவே முடியாது மாமா என்று அவள் கூறிய நொடி அதை நினைத்து அவன் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக வழிந்தது. மாமா சாரி, நீங்க கவலைப்படணும்னு நான் இதை பேசல. வெண்ணிலா அவங்களோட மனசு உங்களுக்கு புரிய வைக்கலாம்னு யோசிச்சேன் என்று பதறியவளாய் அவளும் கலங்கிய குரலில் பேசினாள். ஒரு கையில் குழந்தையை பிடித்தபடி மறு கையால் தன் கண்ணை துடைத்தவன், இல்ல செல்வி, நீ சொல்றதெல்லாம் எனக்கு எப்பயோ புரியுது. 3 வருஷமாவே இதே குற்ற உணர்ச்சியில நானும் துடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். முதல்ல கடத்திட்டு வரணும்னு மட்டும்தான் யோசிச்சேன். திருமணத்தை நிறுத்தணும்னு மட்டும்தான் யோசிச்சேன். ஆனா என்னையும் மீறி ஏதேதோ செஞ்சுட்டேன். திரும்பி பார்த்தா நானா இப்படி செஞ்சிருக்கேன்னு எனக்கே ரொம்ப வேதனையா தான் இருக்கு. வெண்ணிலாவோட மனசை என்னால புரிஞ்சுக்க முடியுது. குழந்தைக அவ வயித்துல செலுத்தும் போது எனக்கு எதுவும் பெருசா தோணல. ஆனா அது வளர வளர என் மனசுலயும் பாசமும் அன்பும் சேர்ந்து வளர்ந்துருச்சு. சுமக்கிற தாய் மட்டும்தான் அந்த குழந்தை மேல பாசமா இருக்கணும்னு எப்படி நினைக்கிறீங்க? அதோட வளர்ச்சியை பார்த்து பூரிக்கிற ஒவ்வொரு தகப்பனும் கூட அதே அன்பும் பாசத்தோடு தான் இருப்பான். அப்பவே எல்லாத்தையும் எடுத்து தள்ளிட்டு இது ஏன் குழந்தைன்னு வாரி அணைச்சிக்க எனக்கு தோணுச்சு. ஆனா என்ன பிரயோஜனம்? அப்ப சொல்லியிருந்தா மட்டும் அவங்க என்னை மன்னிச்சிருப்பாங்களா? இல்ல வெண்ணிலா தான் என்னை ஏத்துக்கிட்டு இருப்பாளா? கண்டிப்பா இல்ல. அப்பையும் இதே நிலையில தான், இதை விட இன்னும் மோசமா இருந்திருக்கும். வெண்ணிலாவையும் குழந்தைகளையும் நான் அப்பவே விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அவங்க நிம்மதிக்காக யோசிச்சுதான் நான் அவங்கள விட்டு பிரிஞ்சு போனேன். நீ என்ன நினைக்கிற? எனக்கு அந்த வேதனை இல்லைன்னு நினைக்கிறியா? உண்மைய சொல்லணும்னா அவங்கள பத்தி யோசிக்கிற ஒவ்வொரு நொடியும் எனக்குள்ள பெரிய போர்க்களமே நடந்துட்டு இருந்தது.
அவங்கள பத்தி யோசிக்கும் போதெல்லாம் குழந்தைங்களை மட்டுமாவது எடுத்துட்டு வந்துடலாம், வெண்ணிலா இதுக்கு சம்மதிக்கவே மாட்டான்னு என் மனசு என்கிட்ட வாதம் புரிஞ்சுக்கிட்டே இருந்தது. தாயும் குழந்தைங்களும் பிரிக்க கூடாதுன்ற எண்ணத்துல தான் எல்லாத்தையும் தூரமா நிறுத்தி வச்சேன். இப்பவும் அது தெரிஞ்சுதான் இருக்கு. நான் பண்ண தப்புக்கு தண்டனையா அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் போல என்று அவன் பிதற்றி முடிக்க, எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும் மாமா, நம்பிக்கையா இருங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க என்று கூறுவதை தவிர வேறு என்ன கூறுவது என்று அவளுக்கும் புரியவில்லை. அப்பொழுது அங்கே வந்த சந்தானம், ராஜ் வா சாப்பிடலாம், அப்பாவும் அம்மாவும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க என்றான். எனக்கு பசிக்கல, என்னை இப்படியே விட்டுடு சந்தானம் என்றான் பிருத்திவிராஜ். சாப்பிடாம இருந்தா எல்லாம் சரியாயிடும்னா சொல்லு, நான் உன்னை விட்டுடுறேன். இங்க எதுவும் சாப்பிடாம இருந்தா சரியாகாது. நீ முதல்ல சாப்பிட்டு உன் உடம்ப பாத்துக்கோ. எல்லாத்தையும் உடனே சரி பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணலாம் என்று அவன் தோள்களை தட்டி குழந்தையை கையில் வாங்கி கொண்டவன் சாப்பிடை அவனை அழைத்துச் சென்றான். மற்றவர்களுக்காக வந்து அமர்ந்தாலும் உணவு தொண்டையில் இறங்குவேனா என்று அலிசாட்டியம் செய்ய அவர்களுக்காக சாப்பிடுகிறேன் என்று பெயர் செய்துவிட்டு தண்ணீரை வைத்து உணவை விழுங்கியவன் போதும் என்று எழுந்து தன் அறைக்கு வந்துவிட்டான். அடுத்த நாள் கிளம்புகிறேன் என்று கூறியவனை யாரும் அனுப்பி வைக்க தயாராக இல்லை. 2 நாள் இங்கேயே இரு, அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம் என்றார் சொக்கலிங்கம். இல்ல மாமா, இதுக்கு மேல நான் தனியாவே பாத்துக்கிறேன் என்று அவன் கூற, நீ இதுவரைக்கும் தனியா பார்த்ததெல்லாம் போதும் ராஜ். இனிமே ஒரு நாளும் நாங்க உன்னை தனியா விட மாட்டோம். உன்னோட மன வருத்தத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் உன்னை தனியா விட்டு வச்சிருந்தோம். இனிமேலும் இதே வேதனையில நாங்க உன்னை விட மாட்டோம். இப்ப முதல்ல உள்ள போ, மத்ததெல்லாம் பொறுமையா பேசிக்கலாம் என்று அதுவரையிலும் பேசாத குரலில் சொக்கலிங்கம் கண்டிக்கும் விதமாய் கூற, ஏனோ அந்த நிமிடத்தில் அதை மறுத்து பேச மனம் வரவில்லை அவனுக்கு. குழந்தை அழும் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் அவனுடனே செலவிடும்படி பார்த்து கொண்டான் சந்தானமும் அவனுடைய மனைவி முகிலினியும்.